Friends and children, வணக்கம். நான் கோல்டு வீடியோவிலேருந்து பேசுகிறேன். Three seven eight seven gold video channel. இதில் நாம் இசையியல் பற்றி போட்டுட்ருக்கோம். carnatic music இசை இலக்கணம் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. போன இதில் தர்பார் போட்டேன், சாரி. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராகம் மத்தியமாவதி. மத்தியமாவதி ராகம் வந்து ரொம்பவுமே ஒரு மங்களகரமான ராகம். எந்த ஒரு கான்செப்ட் எடுத்துட்டாலும் கடைசியில் மங்க மங்களமாக பாடுறது மத்தியமாவதி. நிறைய சாங்ஸ் இதில் இருக்குது. அஞ்சு ஸ்வரங்கள் உடைய ஒரு மத்தியமாவதி இனிமையான நாகம் ராகம். எந்த நேரத்துலையும் பாடலாம். பாருங்க, ஆரோகணம் அண்ட் அவரோகணம். சரி மா ப நீ சா சா நீ பா ம ரே சா. ஐந்து ஸ்வரங்களை உடைய ஆரோகண அவரோகணத்தில் ஐந்து ஸ்வரங்களை உடைய ஒரு இனிமையான ராகம் இது. இருபத்தி ரெண்டாவது மேளமான கரகரப்பிரியாவினுடைய ஜன்யம். கரகரப்பிரியா ராகத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். அவ்வளோ ஒரு இனிமை அந்த ராகத்தில் வர ஆரோகண அவரோகணத்திலேயே நாம் அந்த இனிமையை பார்க்கலாம். என்னன்னு சொன்னால் ரி டு காவன், அது அந்த கமகத்தில் நம்ம பாடும்போது, அதே மாதிரி தா டு நீவன் அப்படி வரும்போதே நமக்கு இந்த ஆரோகண அவரோகணம் பாடும்போதே நமக்கு அந்த கரகரப்பிரியாவினுடைய இனிமை நமக்கு தெரியும். அதில் பிறந்த ராகம் இது. நிறைய ராகங்கள் இருக்குது கரகரப்பிரியாவுடைய ஜன்யம். அதில் மத்தியமாவதி ஒரு இனிமையான ராகம். ஆரோகணத்திலும் அவரோகணத்திலும் காந்தாரமும் தைவதமும் வர்ஜம். காந்தாரம் இல்லை, தைவதம் இல்லை. வர்ஜம்னா இல்லைன்னு அர்த்தம். இதில் இருக்கக்கூடிய ஸ்வரங்கள் ஷட்ஜம் சா, சதுஸ்ருதி ரிஷபம் ரீட்டு, சுத்த மத்தியமம் மா ஒன், பஞ்சமம், கைசிக்கு நிஷாதம் நீ ஒன் ஆகிய ஸ்வரங்கள் இந்த ராகத்தில் வருகின்றன. ஆரோகணத்தில் எத்தனை ஸ்வரங்கள் என்ன இருக்கோ அதே தான் அவரோகணத்திலையும். ஐந்து பென்டடானிக் ஸ்கேல்னு சொல்றது ஐந்து ஸ்வரங்களை உடைய இனிமையான ராகம். ஜீவஸ்வரங்கள் ரி மா நீ, இது மூணும் தான் இந்த ராகத்துக்கு வரக்கூடிய ஜீவஸ்வரங்கள். ஞாசஸ்வரங்கள் ரி மா பாணி நாலுமே ஞாசம்தான். கிரகஸ்வரங்கள் ச ரி மா பனி, அது என்னன்னா கிரகபேதம் பண்ணினா தோன்றக்கூடிய ஸ்வரங்களை பற்றி, கிரகபேதம்னா என்னங்கிறத பற்றியெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன். நீங்கள் இந்த கிரகபேதம் கிரக ஸ்வரங்களை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
இந்த படி மியூசிக் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கிரகஸ்வரங்கள்னால் என்னங்கிறது. இதர அம்சங்கள் என்னன்னு பார்க்கலாம். பழமையான ராகம். பழங்காலத்தில் இதற்கு மத்தியமாதி எனும் பெயர் இருந்தது. தமிழ் ப பதிகத்திலெல்லாம் நிறையா பார்க்கலாம். தேவார பண்கள் இதற்கு செந்துருத்தி என்று பெயர். தேவார பழமையான தேவார பண்கள் அதுக்கு பேர் செந்துருத்தி. மூர்ச்சனாக்காரக ராகம் தான் சொன்னேன் இல்லையா, கிரகபேதம் பண்ணால் என்ன வருங்கிறதுக்கு அதுதான் இது காரணம். மூர்ச்சனாக்காரக ராகம், மூர்ச்சனை. மத்தியமாவதியின் ரி மா பா நி ஆகிய ஸ்வரங்களை கிரகபேதம் செய்தால் முறையே இந்தோளம், சுத்தசாவேரி, உதயரவிச்சந்திரகா, மோகனம் ஆகிய ராகங்கள் தோன்றும். இதுதான் மூர்ச்சனாக்காரக ராகம். கிரகபேதம் செய்தால் ரி மா பா நி ஆகிய ஐந்து ஸ்வரங்களுக்கு கிடைக்கக்கூடிய ராகங்கள் என்னென்னா இந்தோளம், சுத்த சாவேரி, உதய ரவிச்சந்திரகா, மோகனம். இது கிரகபேதம் என்னங்கிறத நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தனி வீடியோ போடுறேன் ஒன்று. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ரிம ரிப்ப மணி பசா நிரி சரி நி சப நி மப்பா என்னும் தாட்டுச்சுரக்கோவைகள். இதில் வந்து எதில் பார்க்கலான்னா பாக்யத லக்ஷ்மி பாரம்மா என்ற பாட்டில் ரிம பனி பமரிசா அப்படி வரும் இந்த ராகங்கள், ஸ்வரங்கள். அதை நீங்கள் பாடும்போது ப வாசிக்கும் போது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ரிம ரிப்ப மணி பசா தாட்டுச்சுரக்கோர்வை நீரி சரி நீ சப நீ மப்பா அப்படிங்கிறது ரொம்பவுமே அழகாக கொடுக்கக்கூடிய இந்த ஃப்ரேசஸ் பிரயோகங்கள். பாட வேண்டிய காலம் நண்பகல் இருப்பினும் எப்பொழுதும் பாடலாம். நண்பகல்ல பாடலாம், எப்பவுமே பாடக்கூடிய மங்களகரமான ராகம். பாருங்க, இதில் கொடுத்துருக்காங்க சுபகரமான ராகம். மங்களம் பாடி முடித்த பின்னரும் அரங்கிசை இறுதியில் மத்தியமாவதியில் ஒரு சிறு ஆலாபனையோ ஸ்லோகமோ பாடும் வழக்கம் உண்டு. ஒரு கான்செப்ட் எடுத்துட்டாக்க மத்தியமாவதி பாடி மங்களம் பாடிட்டா கூட கடைசியாக ஒரு ஸ்லோகம் சொல்கிறாங்க, ம் பாடுவாங்க. அது ரொம்பவுமே இது பழக்கம், அவ்வளோ சுபகரமான ராகம் இது. சஞ்சாரம் ரிம பனி நிம பனி சரி பனி சரி ரி ரிம பம ரி ரி சா நி சரி சா நி சரி ச ச நி பா ம பரி சா ச நி பா ம ப சா நி ப ம ப நி ப ம ரி ரி ம ப ப ம ரி ச நி ச ரி ச ச நி ப ம ப நி ச ரி ரி ப ம ரி ச ரி நி. இப்படி சின்ன சின்ன சஞ்சாரம்தான் இது. வந்து ரொம்ப பெரிய ஆலாப்பெல்லாம் இதில் பாட முடியாது, கொஞ்சமாக பாடலாம். ஆலாப் பாடிட்டு ராகம் பாடிட்டு தான் அந்த உருப்படியை தொடங்குவாங்க. சரி, இசை வடிவம் என்னன்னு பார்க்கலாம். வர்ணம் சரகுண தன்னேல. இன்னும் இது வந்து ராகமாளிகையில் கூட வருது. ஆதி திருவொற்றியூர் தியாகையர் கிருதி, ராமகதா சுதா தியாகராசு, விநாயகுனி தியாகராசு, நகுமோ கலவாணி அதுவும் தியாகராஜ், நாதுபை கண்டச்சாபு தியாகராசு, தர்ம சம்வர்த்தினி ரூபகம் முத்துசாமி தீட்சிதர். முத்துசாமி தீட்சிதருடைய கம்போசிஷனாக பொதுவாக சக்தி அம்பாளை பற்றி தான் நிறையா இருக்கும். பாலிஞ்சு காமாட்சி சியாம சாஸ்திரி, அஷ்டபதி ராதாவதன ஜெயதேவர், ராமநாடகம் வந்தான் வந்தான் அப்படி வரும் அருணாச்சல கவிராயர். கிருதி இன்னும் பிறவாமலே முத்துத்தாண்டவர், பிழை பொறுக்க வேணும் அருணாச்சல கவிராயர், குருவை பணிந்து கோபாலகிருஷ்ண பாரதி, பார்த்து பிழையுங்கள் அதுவும் கோபாலகிருஷ்ண பாரதி, சுந்தரவை வேலன் நகரம் முத்து வீரப்ப கவிஞாயர், அனுதின முனை பாபநாசம் சிவன், கற்பகமே கற்பகமே கண் பாராய் பாபநாசம் சிவன், கண்ணா காத்தருள் அதுவும் பாபநாசம், நாயக்காருள் ராமசாமி சிவன், பூசனை செய்தாரே ராமசாமி சிவன், குருநாதன் அவனே சுத்தானந்த பாரதியார், கூர்வேல் சதுஷ திருவுடைய அருணகிரிநாதர் திருப்புகழ், பாலோ தேனோ அருணகிரிநாதர். இந்த மாதிரி இந்த மத்தியமாவதியில் இருக்கிற எல்லாமே நம்ம பார்த்தோம். ஓகேவா? இதில் மத்தியமாவதி ராகம் வந்து இனிமையான ராகம், ஐந்து சுரங்களையுடைய ராகம். பொதுவாகவே மங்களம் பாடக்கூடிய ராகம், எந்த நேரமும் பாடலாம். கச்சேரி, ஒரு வீட்டில் ஒரு கொலு, ஒரு பிறந்த நாள், ஒரு குழந்தை பிறந்தது, தொட்டில் போடுறது, இந்த மாதிரி எங்கெல்லாம் ஆனந்த பைரவி பாடுவோமோ அங்கெல்லாம் மத்தியமாவதியும் பாடலாம். அந்த மாதிரி சுபகரமான ராகம் இந்த மத்தியமாவதி. ஈஸியாக படிக்கலாம், பாடலாம். இதில் இந்த மத்தியமாவதியில் திரைப்படத்தில் வர்ற பாடல்களை நம்ம பார்க்கலாம்.
செஞ்சுருத்திங்கிறது சரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முதல்ல பாட போகிறது டிவோஷனல் சாங். பாக்யத லக்ஷ்மி பாரம்மா நம்மணி சௌபாகியத லக்ஷ்மி பாரம்மா. இன்னொரு ஃபேமஸான டிவோஷனல் சாங் வந்து ஐயப்பனை பற்றி. ஹரிபராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்ய பாதுகம். நிறைய கேட்டிருப்பீங்க, ஓகேவா? இன்னும் பாடப்போனால் இன்னும் கொஞ்சம் வர சினிமா சாங்ஸ் திரை இசையில் பார்த்தாக்க ஆகாய கங்கை அது முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கண்ணம் சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை தந்து விட்டேன் என்னை. அதான் தோல்வி நிலையென நினைத்தால், அது ஒரு இது ஒரு மோட்டிவேஷனல் சாங்னு கூட சொல்லலாம். வா வா வானம் தூரமில்லை, அது ஒரு சாங். பொன்மேனி உருகுதே, இதெல்லாம் கண்ணதாசன் சாங். செம்மீனா பின்னீனா ஈரமான ரோஜாவே என் கல்யாண ஊர்கோலம் உன்னோடுதான் ஊர்கோலம் உன்னோடுதான் துள்ளி துள்ளி நீ பாரம்மா. இது வந்து இந்த சாங் வந்து தெலுங்குலேயும் வந்திருக்கு, தமிழ்லேயும் வந்திருக்கு. சோலை கோயிலே பாடும் நிலவே, இது ஒரு சாங். இன்னொன்று ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் தைய தைய தையா தக தையா தைய தைய தையா தக தையா அப்படி. தாலாட்டு வீணையோரு தாலாட்டு நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விழும் வானம். தாழம் பூவாசம் இல்லை தாலேலோ. எல்லாமே இந்த அஞ்சு சுரங்களை வச்சு அவ்வளோ அழகாக இசையமைச்சிருப்பாங்க, கம்போஸ் பண்ணியிருப்பாங்க மியூசிக் டைரக்டர்ஸு. என்னதுங்க தீம் தீரன தீம் தீரன தயம் தாம் தாம் தீரனா.
கருவில் இருந்தோம் கண்மூடி கிடந்தோம், தீம் தீரன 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 தோம் ததிரன தோம் அப்படி வரும் அந்த சாங். ரொம்ப அழகா இருக்கும், கேட்டு பாருங்க. குயிலே குயிலே பூங்குயிலே மயிலே மயிலே மாமயிலே. ஆனந்தத்தின் சிந்தும் பூஞ்சோலை. சாவிலிருந்து அப்ப சாய் சாவிலிருந்து செவ்வந்தி பூக்களில் செய்த வீடு, வெண்பஞ்சு மேகமே கோலம் போடு, வெண்பஞ்சு மேகமே கோலம் போடு, கவிதை பாடும் குயிலே குயிலே இது வசந்தமே, இந்த கனவுக்குள் கனவொன்று வந்ததே, எசமான் காலடி மண்ணெடுத்து நெத்தியில பொட்டு வச்சேன். இன்னொரு ஃபேமஸான சாங், நீதானே எந்தன் பொன் வசந்தம், புது மாலை எந்தன் பூவிழி சொந்தம், புது ராஜ வாழ்க்கை பூவிழி சொந்தம், நெஞ்சாங்கூட்டில் நீயே நிற்கிறாய் பெண்ணே, நெஞ்சாங்கூட்டில் நீயே நிற்கிறாய், ஆகாய கங்கை. இது எல்லாமே நாம் பார்த்தோம். இது மாதிரி ஒரு இருபது சாங் கொடுத்துருக்கேன் திரை இசையில் வர சாங்ஸு. இன்னும் கூட நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். மதயமாவதி ஒரு சுபகரமான ராகம், ஒரு ஈஸி ராகம். அதாவது கம்போசர்ஸ்க்கெல்லாம் ஈஸியாக போட்டுருவாங்க, பாடுறவங்களுக்கு ஈஸி. அதனால் இந்த ராகத்தை எப்போ வேணால் நீங்கள் பாடலாம், பாடி பயிற்சி பண்ணுங்கள். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எக்ஸாம் போடுறவங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே ஈஸியான ராகம். நீங்கள் போய் நீங்கள் பாடி காட்டுறீங்க அப்படின்னாக்க ப்ராக்டிக்கல்லையெல்லாம் ரொம்ப ஈஸியாக இந்த ராகத்தை பாடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இன்னும் ஒரு நல்லது ஒரு ராகத்தோடு நான் உங்களை பார்க்குறேன். உங்களுக்கு ஒரு எபிசோட் போடுறேன். இவ்வளோ நாள் லேட்டாக போனதுக்கு சாரி. அடுத்த எபிசோடில் இன்னொரு ராகத்தோடு உங்களை பார்க்குறேன். Until that, bye.